இப்படி கழுத்தறுத்து கடைசி நிமிஷத்துல கழுத்து அறுத்துட்டு இப்போ இல்ல எங்களுக்கு கணக்கெடுப்பு நடத்தணும், அது மத்திய அரசு தான் நடத்தணும். யாரையா ஏமாத்துறீங்க? கணக்கெடுப்பு மத்திய அரசு நடத்தணுமா? இவ்வளோ மாநிலத்துல இந்தியாவில் நடத்துறாங்க. ஆனா நம்மால் ஸ்டாலின் அவர்களுக்கு மட்டும் எங்களுக்கு அதிகாரம் இல்லைங்கோ, எங்களுக்கு தெரியாதுங்கோ, ஏன்னா தமிழ்நாடு இந்தியாவில் இல்லைங்கோ, ஜப்பான் நாட்டில் இருக்குங்கோ தமிழ்நாடு. யார் சொல்றது? முதலமைச்சர் ஸ்டாலின் அவர். யாரையா ஏமாத்துறீங்க? இந்தியாவில் இருக்கிறது ஒரே சட்டம் தான். இந்த மாநாட்டில் கூட்டத்தை பார்த்தாங்க, கூட்டத்தை பார்த்து ஒரு முடிவு பண்ணிட்டாங்க திமுகவில். இந்த சமுதாயத்திற்கு, வன்னிய சமுதாயத்துக்கு துரோகம் செய்த திமுக நான் அந்த மாநாட்டில் பேசிட்டேன். ஒரு வன்னியர்களும் திமுகவுக்கு வாக்களிக்க கூடாது, வாக்களிக்க மாட்டார்கள். காரணம், வன்னியர்களுக்கு துரோகம் செய்தது திமுக என்று பார்த்தாங்க. உடனே எப்படி எப்படி அவன் வேலையை காமிச்சிட்டு இருக்காங்க, எப்படி எப்படி. ஏன்னா அவங்களால களத்துல நேரிலே சந்திக்க முடியாது, தைரியம் கிடையாது. சூழ்ச்சிகள் மூலமாக நம்மை குழப்பம் செய்ய வேண்டும் என்று அவனுக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான். திமுக காரங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான். சூழ்ச்சி செய்து ஏதோ குழப்பம் பண்ணி சூழ்ச்சியாளர்கள் வச்சுக்கிட்டு நம்ம கட்சிக்குள்ள குழப்பம் அதெல்லாம் நடக்கல. அதெல்லாம் ஒன்றும் ஆக போறது கிடையாது. பாட்டாளி மக்கள் கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி தான், உறுதியான தைரியமான கட்சி, விரைவில் ஆளக்கூடிய கட்சி அது. யாரும் ஒன்னுத்தும் ராமகிருஷ்ணன் சொல்லிடலாமா? பண்ண முடியாது.